பல இடத்துல கர்த்தர் நம்மோடு கூட நின்றது நான் கூப்பிட்டதினால் அல்ல, அவர் என்மேல் நினைவா இருக்கிறதுனால. இல்ல, ஆகார் ஆண்டவரை நோக்கி அழுததுனால ஆண்டவர் பேசினாரா? இல்ல ஆகாருடைய அழுகையை கண்டு வந்து பேசினாரா? அவ ஆண்டவரை பார்த்தெல்லாம் அழல, பிள்ளைய பார்த்து பார்க்க கூடாம ஓரத்துல வந்து பிள்ளை சாக போறதை நினைச்சு அழுறா. ஆண்டவரை பார்த்து அழுததினால அல்ல ஆண்டவர் வந்து பேசினது. நம்முடைய வாழ்க்கையில பல இடத்துல கர்த்தர் நமக்கு வந்து நின்னது நாம் அவரை கூப்பிட்டதினால் அல்ல, அவர் என்மேல் நினைவா இருக்கிறதுனால வந்தார். ஹல்லேலூயா. சீஷர்கள் படலில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது இவங்க ஆண்டவரேன்னு யாராவது கூப்பிட்டாங்களா? இல்ல. எல்லாருமே பயப்படுகிறார்கள், பயந்தார்கள், தண்டு வலிக்கிறதுல வருத்தப்படுகிறார்கள். யார் ஒரு ஆளு கூட இயேசுவேன்னு கூப்பிடல. இயேசு இருக்கிறார் என்று தெரிந்த பிறகு பேதுரு மூழ்கும் போது ஆண்டவரேன்னு கூப்பிடுறார். ஆனா மற்றபடி இவர்கள் தண்டு வலிச்சு படகுல அவ்வளவு தத்தளிச்சு ஒரு ஆளு கூட இயேசுவேன்னு கூப்பிடல. ஆனா பைபிள் சொல்லுகிறது அவர் வந்தாராம். பேதுருவே, நீ அவரை நினைக்க மறக்கலாம், அவர் உன்னை நினைக்கிறதுல மறக்கவே இல்லை. அதனாலதான் இன்றும் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். என்னுடைய கால்.